Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு புது சீரிஸ் தான், கிட்னாப். நேற்று ரிலீஸ் ஆச்சு. உடனே போட்டணும்னு நினச்சேன், பட் என்னால் போட முடியல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த சீரீஸை நான் போடுவேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். இனிமேல் எவ்ரி ஃப்ரைடே நைட்டு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சீரீஸ் வந்துடும். அட்லீஸ்ட் சாட்டர்டே மார்னிங்குள்ளேயாவது நான் போட்டுருவேன், லேட் ஆகாது. ஸோ பெண்டிங் சீரீஸை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ எபிசோடு 1க்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே ஒரு கருப்பு உருவம் கையில் கன்னோட அப்படியே ஒரு வீட்டுக்குள்ளே வந்துகிட்டே இருக்குது. சுற்றி நிறைய பேர் அவனை அடிக்க வர எல்லாத்தையும் அடித்து போட்டுட்டு அப்படியே அவன் உள்ளே போயிட்டே இருக்கான். உள்ளே போய் பார்த்தா ஒரு பெட்ரூமில் ஒரு பொண்ணு அப்படியே தூங்கிட்டு இருக்க. இங்கே பாரு, உன் உயிரோடு இருக்கணும்னா நீ அப்படியே இருக்கணும், மூவ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி கண்ணை முன்னாடி நீட்ட கட் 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 கட்னு ஒரு சத்தம் கேட்குது. ஆக்சுவலி அங்கே ஒரு ஷூட்டிங் தான் போயிட்டுருக்கு. ஷூட்டிங்கில் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் நம்ம கதையோட மெயின் லீட். இவன் பேர் மின். ஆக்சுவலி நம்ம ஓமை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, ரொம்ப க்யூட்டாக அப்படியே பளபளன்னு இருக்கான்ல, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. I'm sorry அப்படின்னு சொல்ல, எதுக்கு சாரி சொல்கிற, நீ நல்லபடியாக தான் பண்ண, நீ எந்த இதுவும் பண்ணல, நீ ஒரு ஸ்டாண்டினாக இருந்தாலும் நல்லபடியாக ஒர்க் பண்ணுறேன்னு சொல்ல, அந்த ஸ்டாண்டின்ங்கிற வேர்டை கேட்டோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஸ்டாண்டின் தான் ஞாபகம் வந்தது. ஸோ ஒரு வழியாக ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. இவன் வந்து ஸ்டாண்டினாக ஒர்க் பண்ணுறான். ஸோ எல்லாத்தையுமே முடிச்சுட்டு சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் போய் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ண போகிறான். கையில் ஒரு கன்று வச்சிருந்தான்ல, அந்த கன்று வந்து டம்மி கன்று. அந்த கன்னை பார்த்துட்டு அப்படியே அந்த டேபிளில் வச்சுட்டு மொபைல் எடுத்து பார்க்குறான். இவன் தம்பி கூட இருந்த ஒரு ஃபோட்டோ இருக்குது, வால்பேப்பரில் அதான் வச்சுருக்கான். அதை பார்த்துட்டு இவனுக்கு கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுது. சரி ஓகே காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே சார் கீழே வந்துட்டே இருக்க அங்கே ஒரு லேடி, இந்தாங்க உங்களுக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லி கொடுக்க, ரொம்ப thanks எனக்காக எடுத்து வச்சதுக்குன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எவ்வளோ ஹெல்ப் பண்ணுற எங்களுக்குலாம், சரி பார்த்து போன்னு சொல்ல அப்படியே சாப்பாடை வாங்கிட்டு வந்துட்டே இருக்கான். அங்கே ஃபுட் ட்ரக்கு மாதிரி இருக்குது. அங்கேயும் போய் கொஞ்சம் நிறைய சாப்பாடெலாம் வாங்குறான். அதையும் கவர்லலாம் வாங்கிட்டு thank you அப்படின்னு சொல்ல, நாங்கள் தான் உனக்கு thanks சொல்லணும், ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டு இருக்க அப்படியே திரும்பி பார்த்தா ஒருத்தன் வரான். அவன் பேர் ஜேம்ஸ். ஏண்டா இவ்வளோ சாப்பாடு எதுக்குடா உனக்குன்னு சொல்ல, இதுக்கப்புறம் எனக்கு ஒரு வாரம் வேலை இல்லை, எனக்கு என் தம்பிக்கு சாப்பாடு வேணும்ல, அதுக்காக தான். பணம் இருக்கா? இருக்கு இருக்கு, உனக்கு கொடுக்கணும்ல, இந்தா உன் பணம். அப்புறம் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், இந்த வேலையை விட்டுரு, உண்மையான கன் யூஸ் பண்ணுற ஒரு வேலை இருக்குது, வரியா அப்படின்னு சொல்ல, நீ என்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்கத்தான் இதெல்லாம் பண்ணுறியா, நான் போலீஸ்க்கு போயிட்டா என் தம்பி என்ன பண்ணுவான், பேசாமல் பேமெண்ட்டை கொடுண்ணா நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க இந்தான்னு சொல்லி ஜேம்ஸ் பணம் கொடுக்குறான். அந்த மணியை வாங்கி கவுண்ட் பண்ணி பார்த்தா கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி மின் ஃபீல் பண்ணிகிட்ருக்க ஜேம்ஸ் அப்படியே ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருக்கான். சரி ஓகே இந்த படம் அது கிடச்சிதுங்கிற மாதிரி சரி ஓகேன்னு சொல்ல, உனக்கு வேற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அது பண்ண நீ ரெடியாக இருக்கியா, உனக்கு இன்ட்ரெஸ்ட்னா சொல்லுன்னு சொல்ல, என்ன ஃபிலிம் அது? அது ஒரு ஃபாரின் ஃபிலிமு, இப்போ நீ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறத விட உனக்கு நல்ல பணம் கிடைக்கும், நல்ல பணம்னா இதை விட ஒரு 10 மடங்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, 10 மடங்கா என்ன சொல்கிறீங்கிற மாதிரி மின் அப்படியே ஷாக்காக ஜேம்ஸை பார்க்க, ஆமாம் அது ஒரு ஃபாரின் ஃபிலிம், ஆனால் அதில் கொஞ்சம் டைலாக்ஸ் இங்கிலீஷில் சொல்லணும், அது உன்னால் சொல்ல முடியுமா, ஸ்கிரிப்டை ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் இருக்குது அப்படின்னு சொல்ல அப்படியே யோசிக்கிறான் மின்னு.
நான் வேணா அந்த ஸ்கிரிப்டை உனக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன், டீட்டெயில்ஸும் அனுப்புகிறேன், நீ பாரு, நாளைக்கு அதுக்கான ஆடிஷன் இருக்குது, உனக்கு ஓகேனா நாளைக்கு வா, நாளைக்கு கண்டிப்பாக வந்துரு, ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்ல, சரி ஓகே, நான் இப்போ வீட்டுக்கு போய் ஸ்கிரிப்டை படிச்சுட்டு கண்டிப்பாக வந்துடுறேன், ரொம்ப தேங்க்ஸ்னு ஜேம்ஸ் கிட்ட சொல்லிவிட்டு அப்படியே அப்படியே அந்த பக்கம் போகிறான். சரி சரி நீயும் பார்த்து போகணும்னு சொல்ல ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரேன். ஹாஸ்பிட்டலில் வந்து பில்லை பார்த்தா சாருக்கு செம்ம டென்ஷனு, 4 லட்சத்துக்கு மேலே இருக்குது பில்லு. பேங்க் பேலன்ஸை செக் பண்ணி பார்த்தா அதில் இருக்க அமௌண்ட்டு எல்லாமே காலி, சுத்தமாக அவன்கிட்ட காசும் இல்லை. யோசிச்சுக்கிட்டே அப்படியே நிற்க அடுத்து அப்படியே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வர அங்கே தம்பியை காட்டுறாங்க. அதாவது நம்ம மின்னோட தம்பி, அவன் பேர் மின், கூட ஒரு பொண்ணு இருக்கால, இவ தான் ஜீன், அவள் தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பா போல. மின் நீங்கள் வந்தாச்சா? நான் வந்துட்டேன், ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் தம்பியை நான் பத்திரமா தான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேங்கிற மாதிரி போக, டாக்டர் என்ன சொன்னாங்க? டாக்டர் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு, இந்த மெடிசன்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும்னு சொன்னாங்க, இந்தாங்கன்னு சொல்லி ஜீன் அப்படியே அந்த பேப்பர் அதெல்லாத்தையும் கொடுக்குறா. ஓ அப்படியா, சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி நான் வீட்டுக்கு போகிறேன், இதுக்கு மேலே லேட் ஆயிடுச்சுன்னா என் அப்பா திட்டுவார், ஸோ அவகிட்ட பதில் சொல்ல முடியாது, நான் வரேன்னு சொல்லிட்டு ஜீன் அந்த பக்கம் போக, ஒரு நிமிஷம் ஜீன் நில்லு அப்படின்னு சொல்லி மின் கூப்பிட்றான். என்னன்னு சொல்லி கேட்க, இந்த பணத்தை வச்சுக்கோன்னு சொல்ல, எதுக்கு பணம், பணம்லாம் ஒன்றும் வேணாம், பேசாமல் இருங்கன்னு சொல்ல, இல்லை நான் எப்படியும் உங்ககிட்ட கொடுத்து தானே ஆகணும், எனக்கு சாப்பாடு வாங்கி தந்தீங்கன்னாவே போதும்னு சொல்ல, ஜீன் ப்ளீஸ் இவ்வளோ நேரம் எனக்காக இவனை பத்திரமா நீ பார்த்துக்கிட்ட, நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணுற, கண்டிப்பாக உன் வீட்டுக்கு ஒரு நாள் நான் வருவேன் இந்தா அப்படின்னு சொல்லி பணத்தை கையில் கொடுக்க அந்த பொண்ணுக்கு வாங்குறதுக்கே விருப்பம் இல்லை. சரி பரவாயில்ல விடுங்கன்னு சொல்லிட்டு போக, சரி பார்த்து போ நீ வீட்டுக்கு பாய் அப்படின்னு சொல்லிட்டு மின் அந்த பொண்ணை அனுப்பி வச்சுட்டு அடுத்து மென்னுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக வரான். சாப்பிடுன்னு சொல்ல, நீ சாப்பிட்டியாண்ணா? நான் சாப்பிட்டேன், நீ முதல்ல சாப்பிடுன்னு சொல்ல, சரி நான் சொல்லி அமைதியாக மென்னு உட்காந்துருக்கா. அவனுக்கான சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கான். அப்படியே மென்னுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. மின் படுற கஷ்டத்தெல்லாம் அவனாலையும் புரிஞ்சிக்க முடியுது. அண்ணா நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், சாதாரண பேஸ் மேக்கரை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, எனக்கு இதில் எந்த வலியும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுக்காக என்னை இவ்வளோ கேர் பண்ணி பார்த்துக்கிறீங்கன்னு சொல்ல, இன்னும் 2-3 நாளில் நான் வீட்டுக்கு வந்துடுவேன், ஏன் உன் மூஞ்சி இப்படி இருக்குது, ஹாப்பியாக இருண்ணான்னு சொல்ல, உண்மையாக தான் சொல்கிறியா? ஆமாண்ணா நான் நல்லா தான் இருக்கேன், என்னை பாரு எனக்கு எந்த வலியும் இல்லை. அப்புறம் உங்ககிட்ட இன்னொன்று சொல்லணும், நெக்ஸ்ட் டைம் நம்ம இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்குலாம் வேணாம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், இந்த ஹாஸ்பிட்டலெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும்னு எனக்கு புரியுது, எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும்னு சொல்ல, இங்கே பாரு ஆல்ரெடி உனக்கு எல்லாமே பண்ணிட்டேன், உன்னை அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குலாம் என்னால் கூட்டிகிட்டு போக முடியாது, போன டைம் நடந்தது ஞாபகம் இருக்கா, அப்படியே மயங்கி விழுந்த, அதெல்லாம் என்னால் முடியாதுன்னு சொல்ல, நான் ஒன்றும் குழந்தை இல்லை, எனக்கு எல்லாமே புரியுது, ப்ளீஸ் வேணாண்ணா, இங்கே பாரு நீ இன்னும் எனக்கு சின்ன பையன்தான் சரியா, பேசாமல் இரு, ஒழுங்காக சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அப்படியே தம்பிக்கிட்ட விளையாண்டுட்டு இருக்க, சரி சரி விடு, என்ன சொன்னாலும் நீ கேட்கவும் மாட்டே, நான் சாப்பிட்றேங்கிற மாதிரி அப்படியே அமைதியாக இருக்க, நீ எதுவும் மூவ் ஆக வேணாம், நானே உனக்கு ஊட்டி விடுறேன் இரு அப்படின்னு சொல்லி அண்ணன் அப்படியே தம்பிக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டான். வீட்டுக்கு வரும்போது அவன் வீட்டுக்கு முன்னாடி இந்த வீடு விற்கப்படும்னு ஒரு போர்டு எழுதியிருக்கு. அதை பார்த்துட்டு உள்ளே வரலான்னு பார்க்க இவனுக்கு கடன் கொடுத்தவங்க போல் அவங்க அப்படியே வர, என்ன பண்ணிட்டு இருக்க நீ, பணத்தை எப்போ திருப்பி தருவேன்னு சொல்லி கேட்க, ஆல்ரெடி வீட்டை விற்கிறக்காக பார்த்துட்டு இருக்கேன், வீடு வித்தனே உங்கள் கடன் எல்லாத்தையும் திருப்பி தந்துடுறேன்னு சொல்ல, எவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ண முடியும், உனக்கு பணம் கொடுத்துட்டு பணம் வேணும் பணம் வேணும்னு உட்காந்துருக்க முடியுமா, ஒழுங்காக பணத்தை திருப்பி கொடுறா அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க மின்ன.
மின் அப்படியே எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கெஞ்சிட்டு இருக்க, உனக்கு டைம்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல அங்கேருந்து ரெண்டு பேர் வந்து அப்படியே மின்ன அடிக்க ஆரம்பிக்க அவனும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி அவங்கள அடிச்சுட்டே இருக்க ஒருத்தன் கத்தி எடுத்து கரெக்டாக அவன் வயிற்றுக்கிட்டே வச்சுட்டான். என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் மின் அப்படியே கையை தூக்கிட்டு அமைதியாக இருக்க என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு சுத்தமாக புரியல. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் தானே, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அதை வேணால் இப்போதைக்கு எடுத்துக்கோங்க, ப்ளீஸ் என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி மின் அப்படியே பயந்து போயிருக்க ஒருத்தன் வந்து அவன் பேக்கெட்லேருந்து பணத்தை எடுக்கிறான். அதில் கொஞ்சம் பணம் இருக்குது, ஜேம்ஸ் கிட்ட வாங்கியிருந்தால அந்த பணம் இருக்குது. ஸோ அந்த ஆள் அந்த பணத்தை வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு இந்த பணம் எவ்வளோக்கு பார்த்தோம், போதும் போதும் இப்போதைக்கு எடுத்துகிட்டு போகிறேன், ஆனால் ஒன்று மீதி பணத்தை சீக்கிரமாக திருப்பி கொடுத்துரு, இதே மாதிரி லேட் பண்ணிட்டு இருந்தேன் அப்புறம் அவ்வளோதான், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் திட்டிட்டு அந்த பக்கம் போயிட்டான். வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே அங்கே இருக்க ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறான். அவன் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. அவன் தம்பி மட்டும்தான் அவனுக்கு இருக்கிறது. ஸோ தம்பியோட ஃபோட்டோ பார்த்துட்டு அப்படியே சார் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஃபினான்ஷியலாகவும் கஷ்டப்படுறான். ஹெல்த் இஷ்யூஸ் தம்பிக்கு நிறையா இருக்கும் போல், ட்ரீட்மெண்ட்க்கு நிறைய பணம் வேணும். என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது மின்னுக்கு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம ஜேம்ஸ் சொன்ன வேலைக்காக கரெக்டாக அவன் சொன்ன அந்த இடத்துக்கு ஸ்கிரிப்டை படிச்சுட்டு வந்துட்டே இருக்க ஜேம்ஸ் கிட்டேருந்து ஃபோன் வருது. நீ எங்கே இருக்க? 4th ஃப்ளோரில் நாங்கள் இருக்கோம், சீக்கிரமாக வந்துடுன்னு சொல்ல, ஓகே ஓகே இதோ நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போக ஆப்போசிட்டில் ஒருத்தன் காஃபியோட வந்து அப்படியே மின்னு மேலே காஃபி கொட்டிடுது. அப்படியே காஃபி கொட்டின உடனே மின்னுக்கு டென்ஷன் ஆகிடுது. அப்படியே அவனை திரும்பி பார்க்க அந்த பையன் சாரின்னு கூட சொல்லாமல் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அவன் வேற யாரும் இல்லை, நம்ம கதையோட செகண்ட் லீடு நம்ம கியூ தான். அவன் கியூ அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். சாரி அப்படிங்கிற மாதிரி மின்னு தான் அவனுக்கு சாரி சொல்ல கியூ அதுக்கு சரி பரவாயில்லைங்கிற மாதிரி அப்படியே அந்த பக்கம் போகிறான். வேகமாக போன மின்னு அவன் கையில் இருக்க வாட்சு கரெக்டாக அங்கே இருக்க கியூவோட ஸ்வெட்டரில் பட்டுருச்சு. அப்படியே அதோட நூல் அப்படியே போய்கிட்டே இருக்க இவன் நடந்து போயிட்டே இருக்க இவன் ட்ரெஸ்ஸில் இருக்க ஒரு ஒரு நூலும் போய் பாதி ட்ரெஸ்ஸு அப்படியே போயிடுச்சு. ஐயோ என்னென்னு திரும்பி பார்த்தா மின்னு கையில் இருக்க அதோட இன்னொரு அந்த ரோப்பு. அப்படியே வேகமாக வந்துட்டு என்னடா பண்ணியிருக்க, என் ஸ்வெட்டர் ஃபுல்லாக போச்சு பாருடான்னு சொல்ல என்னதுன்னு சொல்லி அப்போ தான் கையில் பார்க்குறான். வாட்சில் அந்த நூல் அப்படியே இருக்குது. நான் ஒன்றும் வேணும் இதை பண்ணல, நான் இதை பார்க்கவும் கிடையாது, நீ என் மேலே காப்பி கொட்டினில, நான் தெரியாமல் காப்பி கொட்டினேன், அப்போ அதுக்கு வேணும்னு நீ பண்ணியா? நான் ஒன்றும் வேணும்னு பண்ண கிடையாது, நீ காப்பி கொட்டின, நான் ஏதாவது சொன்னேன்னா ஏய் என்னோடய ஸ்வெட்டர் எக்ஸ்பென்சிவ்டா, உன்னால் இது திரும்ப தர முடியுமா? நான் எதுக்கு பண்ண முடியும், என்கிட்ட பணமும் இல்லை, நான் தரவும் மாட்டேங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளே ஆர்குமெண்ட் போகுது. வேணும்னு அவன் ஷர்ட்டை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டான். ஸோ கியூக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. சண்டை ரெண்டு பேருக்குள்ளே அப்படியே போயிட்டே இருக்க, நீ ஏன்டா இப்படி பண்ண, நான் ஒன்றும் பண்ணல, நீ தான் பண்ண, உனக்கு என்னாச்சு உனக்கு என்னாச்சுன்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாலில் இருக்க செக்யூரிட்டிஸ் வந்து சார் சார் விடுங்க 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 ப்ளீஸ் சண்டை போடாதீங்கன்னு சொல்லி ரெண்டு பேரையும் அப்படியே தள்ளி விட இதுக்கப்புறம் முகத்தை நான் பார்க்கவே கூடாதுன்னு கத்திட்டே அப்படியே மின் அந்த பக்கம் போக கியூ அந்த பக்கம் போயிட்டான். அப்புறம் வேக வேகமாக மேலே வந்து பார்த்தா இவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஏன்டா இவ்வளோ லேட்டு, என்னடா ட்ரெஸ் இப்படி இருக்குது, நீ ஸ்கிரிப்ட் படிச்சே இல்லையா? ஆல்மோஸ்ட் எல்லோரும் மெமரி பண்ணிட்டேன், இதோ நான் பிரிண்ட் அவுட் கூட எடுத்துட்டேன், கொஞ்ச நேரம் ஒரு டைம் பார்த்துட்டு நான் போய் படிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அது வேக வேகமாக படிச்சுக்கிட்டே இருக்கான்.
ஓரளவுக்கு அவனுக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும் போல். சரி ஓகே டைம் ஆச்சு நீ உள்ளே போன்னு சொல்ல அவனும் சரி ஓகேன்னு சொல்லி அப்படியே படிச்சுட்டே உள்ளே போயிட்டான். சேம் டைம் அடுத்து கியூ ஒரு வழியாக அந்த ஸ்வெட்டர் தான் போயிடுச்சு, வேறு ட்ரெஸ்ஸு வாங்கி மாட்டிட்டு அப்படியே ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கான். மாலுக்கு வெளியே ஒரு பெரிய டிவியில் ஒரு நியூஸ் ஓடிட்டுருக்கு. அதாவது ஒரு பெரிய பப்ளிக் ஃபிகரு அவங்களோட வீட்டில் ரைடு போச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டீப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே நிறைய பணம்லாம் எடுத்தாங்க, இல்லீகல் அமௌண்ட்லாம் நிறையா இருக்குது அப்படி இப்படின்னு அதை பற்றி சொல்லிகிட்டே இருக்க அது எல்லாத்தையும் கியூ ஒரு செகண்ட் நின்று பார்த்துட்டே இருக்க ஒரு போலீஸ் வந்து அப்படியே நின்று பேட்டி கொடுத்துட்ருக்காரு இந்த பணத்தை பற்றி. ஸோ எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க அதை கேட்கும்போது அப்படியே கியூக்கு முறைச்சிக்கிட்டே நிற்கிறான். அவனுக்கு ஏதோ அங்கே இருக்கும் போல். ஆக்சுவலி அவன் வேறு யாரும் இல்லை, அந்த போலீஸ் ஆஃபீஸரோட பையன் போல். ஸோ அதை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறான் நம்ம கியூ. அப்புறம் அந்த நியூஸை பார்த்துட்டு டென்ஷனாக அந்த பக்கம் போக சேம் டைம் அடுத்து அப்படியே மின் வர என்னாச்சு நல்லா சொன்னியா, பரவாயில்ல விடுறா, அவன் முகத்தை பார்த்தாலே தெரியுது, விட அடுத்த டைம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜேம்ஸ் அவனை அப்படியே பேசிகிட்டே இருக்க கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். ஜேம்ஸ், நீங்கள் ஒரிஜினல் கன்னை வச்சு ஒரு ஜாப் சொன்னீங்கல்ல, அந்த ஜாப் பண்ண நான் ரெடியாக இருக்கேன், எனக்கு அந்த வேலை வேணும்னு சொல்ல அதை கேட்டோன்னே ஜேம்ஸுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. அது வந்துன்னு சொல்லி அவனை பார்க்க அதை பண்ண நான் ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியாக இவனும் ஓகே சொல்ல சேம் டைம் கியூ வீட்டுக்கு வர கியூவோட வீட்டில் அங்கே ரொம்ப பெரிய ஒரு டீலிங் போயிட்டுருக்கு. அவன் அப்பாவுக்கு அந்த லேடி நியூஸில் பார்த்தோம்ல, அந்த லேடி நிறைய பணம் கொடுத்து ஏதோ சேவ் பண்ண ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. என் கூட சேர்ந்திங்கன்னா பிரச்சனை இல்லை, ஈஸியாக முடிஞ்சிடும், உங்களுக்கு வேணுங்கிற பணம் நான் தரேன்னு சொல்ல உங்கள் பையனை காப்பாற்ற நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் அது நடக்காதுங்கிற மாதிரி அப்பா டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காரு. இந்த பணத்தை பார்த்தாவது மாறுவீங்களான்னு சொல்லி நிறைய பணம் அங்கே கொடுக்குறாங்க. பட் அப்பா அந்த பணத்தெல்லாம் எடுத்துக்கிற மாதிரி தெரியல. எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லி அந்த லேடியை அனுப்பி வைக்க அந்த லேடி போகும்போது அங்கே நிற்கிற கியூவை பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு அப்படியே அந்த பக்கம் போகிறாங்க. ஆக்சுவலி என்ன பணம் கொடுத்தாலும் நான் மாற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர் போல். அதை பார்த்தா நம்ம கியூக்கு டென்ஷன் ஆகுது. அவனும் அந்த லேடியை பார்த்து முறைச்சிக்கிட்டே தான் அங்கே நிற்கிறான். அப்பா வந்ததுக்கப்புறம் அப்பா ஒரு நிமிஷம், ஏன்பா இப்படி பண்ணுறீங்க, தேவையில்லாதெல்லாம் எதுக்குப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, விட்டுருங்களேன்ப்பா அப்படின்னு சொல்ல நான் என்னடா பண்ணேன், நான் எந்த தப்பும் பண்ணல, நான் நேர்மையாக தான் இருக்க போகிறேங்கிற மாதிரி அப்பா பேசிகிட்டே இருக்க தேவையில்லாமல் இந்த பிஸ்னஸ்லலாம் இன்வால்வ் ஆகாதீங்க, இதை பற்றி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏப்பா எனக்கு எதுவும் இல்லையா, வீட்டில் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி வந்துட்டே இருந்தால் என்னால் இருக்க முடியுமா, இந்த வேலையை விட்டுருங்க, இவ்வளோ ரிஸ்க்கான வேலை தேவையா அப்படின்னு சொல்ல இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, என்னோட வேலை எனக்கு முக்கியம், நான் பார்த்துக்கிறேன், இதை பற்றி நீ பேசாதன்னு சொல்லி அப்பா கியூவை பார்த்து பேச கியூ முறைச்சிக்கிட்டே அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அடுத்து நம்ம மீனும் ஜேம்ஸும் தான் ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது, இந்த இடத்துக்கு எதுக்கு என்ன கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லி மீன் கேட்க ரெஸ்டாரண்ட்டா, உள்ளே வாடா, உனக்கு தேவையான பணம் இங்கே தான் கிடைக்கும், உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் ஜேம்ஸ் போக என்னடா சொல்கிறான்னு ஒன்றும் புரியாமல் அவனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே அந்த பக்கம் போய்கிட்டே இருக்கா நம்ம மின்னு. இந்த இடத்த பார்த்தா மாஃபியா கேங் மாதிரி இருக்குன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அப்படியே போய்கிட்டே இருக்கா மின்னு. உனக்கு இடத்த பார்க்கும்போதே கன்ஃபியூஸ்டாக இருக்கா, இங்கே என்ன நடக்குதுன்னு உனக்கு காட்டுறேவான்னு சொல்லி ஜேம்ஸ் அப்படியே அவனுக்கு காட்ட அது ஒரு கேஷினோ போல், அங்கே நிறைய பேர் கேம் விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே கன்ஃபியூஸ்டாக இருக்குது மின்னுக்கு, என்னடா நடக்குது ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க நிறைய பேர் அங்கே இருக்காங்க. எல்லாரும் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, மாற்றி மாற்றி விளையாடுறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்க கன்ஃபியூஸ்டாக பார்த்துக்கிட்டே நிற்கிறான் அங்கே மின்னு. நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாதான்னு சொல்ல அங்கேருந்து ஒருத்தர் வராரு, அவர் பேர் ஷூவா.
சிவா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க சரியான்னு சொல்ல, யாரை கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி சிவா கேட்க, ஹலோ சிவா ஹலோ அப்படின்னு சொல்லி அவனும் விஷ் பண்ணுறான். இது என்னோட பிரதர் தான், வேறு ஒன்றும் இல்லை, சும்மா தான் கூட்டிகிட்டு வந்தேன், இவன் பேர் மின் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுக்க, அப்படியா எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்த, இங்கே பாருங்கள் நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க, எனக்கு உங்களை பார்த்தது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சரியா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, முடிச்சுட்டு அப்புறம் வந்து பேசுகிறேன், வா மின் போடலான்னு சொல்லி மின் கையை பிடிச்சிட்டு ஜேம்ஸ் அப்படியே கூட்டிகிட்டே போக சிவா அப்படியே மறைச்சு மறைச்சு பார்த்துட்டே இருக்கான். ஜேம்ஸ் என்னாச்சு, என்னதான் இங்கே நடக்குது, உனக்கு சொல்கிறேன் நீ வாடா பேசாமல் சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி வேக வேகமாக அப்படியே மின்ன இழுத்துட்டு ஒரு இடத்துக்கு போகிறான். அங்கே போய் யார்ட்டையோ பணம் கொடுக்குறான். அவன் ஒரு பேக் கொடுக்குறான். அந்த பேக்கில் என்ன இருக்குன்னு பார்த்தா அங்கே ஒரிஜினல் கன் இருக்குது. இந்த கன்னு தான் இப்போ வாங்க வந்திருக்கான் போல். கன்னை பார்த்துட்டு அப்படியே ஜேம்ஸ் நிற்க ஒன்றுமே புரியல நம்ம மின்னுக்கு, என்னடா நடக்குது இங்கே, என்னதான் இந்த வேலை அப்படின்னு சொல்லி, ஆமாம் நீ என்கிட்ட வேலை வேலைன்னு சொன்னி, அது என்ன வேலைன்னு கொஞ்சம் எனக்கு சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி மின் கேட்க, அதுவா அது ஒன்றும் இல்லை கிட்னாப் அப்படின்னு சொல்ல, அட பாவி கிட்னாப் ஆங்கிற மாதிரி மின் பார்த்துட்டே இருக்க, நம்ம கிட்னாப் பண்ண போகிறவன் வேறு யாரும் இல்லை இவன் தான்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை காட்ட, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நம்ம கியூவை பார்த்துட்டு இவனுக்கு இன்னும் ஷாக்காக இருக்குது, என்னடா நடக்குதுங்கிற மாதிரி கன்ஃபியூஸ்டாக அப்படியே மின் இருக்க. அப்புறம் மார்னிங் இந்த ஃபோட்டோவை பார்த்து யோசிச்சிட்டே இருக்க, ஆல்ரெடி என் ஆளுகளாக சொன்னாங்க, இவன் அடிக்கடி இந்த மாலுக்கிட்ட தான் சுற்றிட்டு இருப்பான், தனியாக தான் சுற்றிட்டு இருப்பான், அவனை தூக்குறது ஒன்றும் கஷ்டம் இல்லை ஓகேவா அப்படின்னு பேசிகிட்டே இருக்க இவன் ஃபோட்டோவே பார்த்துட்டு இருக்கான். மீன் நான் சொல்கிறது புரியுதா இல்லையா, எதுக்கு ஃபோட்டோவே இப்படி பார்த்துக்கிட்டே இருக்க, என்னடா யோசிக்கிற, நான் சொல்கிறது புரியுதா இல்லையான்னு சொல்லி ஜேம்ஸ் சொல்ல, ஆ புரியுது புரியுது, உண்மையாகவே இந்த வேலை உனக்கு செட் ஆகுமான்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி ஜேம்ஸ் சொல்ல, ஜேம்ஸ் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், என்ன, இந்த க்யூவை எதுக்கு நம்ம கடத்தணும், என்னாச்சு எனக்கெல்லாம் சொல்ல முடியுமான்னு சொல்ல, அதை பற்றிலாம் எனக்கு எதுவும் தெரியாது, நீ எதுக்கு அதெல்லாம் கேட்டுட்ருக்க, அதை பற்றிலாம் எதுக்குடா நமக்கு, கடத்த சொன்னால் கடத்துகிறோம், அவன் ரொம்ப ரிச்சாக இருக்கான், ஸோ நிறைய பேர் அவனை தூக்கணும்னு நினைக்கிறாங்க, நீ அதை பற்றி கவலைப்படாத, இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு பணம் கிடச்சிரும், நம்ம பாட்டுக்கு வந்துடலாம், நமக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை சரியா அப்படிங்கிற மாதிரி ஜேம்ஸ் சொல்ல, மின் அப்படியே யோசிக்கிறான், என்னடா இது, ஏன்டா இந்த வேலையை எடுத்தோமோ அப்படிங்கிற மாதிரி அப்படியே கியூவோட ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே இருக்கான். கியூவை ஊற்று ஊற்று ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி வேற பார்த்துக்கிட்டே இருக்கான். அடுத்து சேம் டைம் நம்ம கியூ தான் காட்டுறாங்க. கியூவோட மெயின் வேலையே ஊர் சுற்றுறது தான் போல். ஸோ மார்னிங்கே எழுந்துச்சி அப்படியே மாலுக்குள்ளே சுற்றுறதுக்கு வந்துட்டான். இவனை ஃபாலோ பண்ணுறதுக்காக ஜேம்ஸும் மின்னும் அப்படியே கண்ணாடிலாம் போட்டு அப்படியே பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். அவன் ஒரு காஃபி ஷாப்பில் போய் காஃபி குடிக்கிறான். ஆப்போசிட்டில் உட்காந்து அவன் பண்ணுறதை பார்த்துட்டே இருக்க, ஏன்டா நீ ரொம்ப வித்தியாசமாக இருக்க, என்ன வித்தியாசம், உன்னோட கண்ணாடி, உன் கண்ணாடியை பார்க்குறதுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது, ஒழுங்காக கழட்டிடுன்னு ஜேம்ஸ் சொல்ல, ஏன்டா என்னை படுத்துறேங்கிற மாதிரி கண்ணாடியை கழட்டிட்டான். அப்புறம் எஞ்சி கியூ போக கியூவை ஃபாலோ பண்ணிகிட்டே போக ரெண்டு பேரும் தனித்தனியாக ஃபாலோ பண்ண போயிட்டாங்க. ஒரு கிட்டார் ஷாப்புக்கு போய் கிட்டார் வாங்கி அப்படியே கியூ ரொம்ப அழகாக உட்காந்து ப்ளே பண்ணிட்டு இருக்க, சுற்றியும் கிட்டாரு, நடுவில் இவன் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு ஏஞ்சல் மாதிரி வாசிக்க அதை பார்த்துட்டே அப்படியே நின்றுட்டு இருக்கான் மின்னு. யாரோ பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி கியூ திரும்பி பார்க்க மின்னு குடுகுடுன்னு அப்படியே வெளியே ஓடி வந்துட்டான். இந்தாடா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன்னு ஜேம்ஸ் சொல்ல, ஐஸ்கிரீமா, எதுக்குடா ஐஸ்கிரீமு, நீ தான் ஐஸ்கிரீம் கேட்ட மாதிரி இருந்தது, இந்தா உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி அப்படியே மின் கையில் ஐஸ்கிரீமை கொடுத்துட்டு அப்படியே கியூ விட்டா நின்று ஜேம்ஸும் ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டே இருக்க இவன் சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கான். ஏன்டா வித்தியாசமாக இருக்க, உனக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லையேங்கிற மாதிரி ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டே இருக்கான்.
எனக்கு இந்த வேலை வேணான்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி யோசிக்க, இங்கே பாரு எனக்கு புரியுது உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த வேலைன்னு, ஆனால் புரிஞ்சுக்கோ உனக்கு பணம் தேவைப்படுது, அதானே உனக்கு வேணும், அதுக்காக தானே இந்த வேலைக்கு வந்த, யோசிச்சு பாரு, உனக்கு பணம் வேணும்னா நீ பண்ணு, நமக்கு வேறு சாய்ஸ் இருக்குது, பட் இந்த சாய்ஸ் உனக்கு சூஸ் பண்ணிட்டீல அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து ஜேம்ஸ் சொல்ல, சரி ஓகே வேறு வழி இல்லைன்னு சொல்லி அவனும் ஓகே சொல்லிட்டான். அதுக்கப்புறம் 6 மணி வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்க கார்லேயே 2 பேர் உட்காந்துருக்கு, கேம் விளையாண்டுருக்கான் ஜேம்ஸு. ஏண்டா என்ன பண்ணிட்டு இருக்க? கேம்ஸ் விளையாண்டுருக்கேன், உனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் நீ வந்து கேம் விளையாடுவா அப்படின்னு சொல்லி கூப்பிட, நான் ஒன்றும் கேமும் விளையாடல ஒன்றும் விளையாடலன்னு சொல்ல, உள்ளே பார்த்தா அங்கே உட்காந்து பாரில் ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே அங்கே குடிச்சிக்கிட்டு இருக்கான் கியூ. ஃபுல் ட்ரிங்க் பண்ணி சார் மட்டையாக ஒரு நிலமையில குடிப்பார் போல், அப்படியே குடிக்கிறான் குடிக்கிறான் குடிச்சிக்கிட்டே இருக்கான். இதை பார்க்கும்போது இவன் எப்படா குடிச்சு முடிவாங்கிற மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே அப்படியே 2 பேரும் காரில் இருக்காங்க. 2 பேருங்கிறத விட கேம் விளையாண்டுருக்கான் ஜேம்ஸு. ஆக்சுவலி ஃபுல்லாக மின்னு தான் அவனை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்க, பைனாகுலர் வச்சுலாம் வாட்ச் பண்ணுறான். டே அவன் மூவ் ஆகிற மாதிரி இருக்குது, மனுஷனாக இருந்தால் மூவ் ஆகத்தான் செய்வாங்க, அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறான் ஜேம்ஸு. ஏய் என்ன சொல்கிற, அவன் எந்திரிச்சு வெளியே வரான்னு சொல்கிற, வெளியே வரானா? ஆமாம் ஆமாம் வெளியே வந்துட்டான், சீக்கிரம் அவனை போய் ஃபாலோ பண்ணலாம் வான்னு சொல்ல, டே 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 பார்த்து போ, அவன் நான் பார்க்குறேன் நீ கூட அப்படின்னு சொல்லி அந்த பைனாகுலர் வாங்கி பார்த்துக்கிட்டே இருக்க, இவன் தலையை வெளியே எட்டி எட்டி அப்படியே கியூவை பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் வந்துட்டான் வெளியே வந்துட்டான் வெளியே வந்துட்டான்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே கியூவை பிடிக்கிறதுக்காக அந்த பக்கம் மின்னு போக, டே டே உன் மூஞ்சியை முதல்ல மறைச்சிக்கூடா, யாரும் உன்னை பார்க்கக்கூடாதுன்னு காருக்குள்ளே உட்காந்து ஜேம்ஸ் கத்திட்டே இருக்க, இவன் அப்படியே பின்னாடி போயிட்டே இருக்கான். கியூ அப்படியே தள்ளாடி தள்ளாடி அங்கே வந்துட்டே இருக்க, மட்டையாகிற நிலமையில சார் வந்து அப்படியே கீழே உட்கார, பிரதர் பிரதர் நீங்கள் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க, இந்த ஃப்ளவர்லாம் வாங்கிக்கிறீங்களான்னு சொல்லி ஒரு குட்டி பையன் பூ வைக்கிறதுக்காக வரான். பூவா அப்படின்னு சொல்லி கீழே உட்காந்து அந்த பூவை பார்த்துட்டே இருக்க, நீ எதுக்காக இந்த பூ விற்கிற, உன் அப்பா உன்னை ஃபோர்ஸ் பண்ணி இதெல்லாம் விற்க சொன்னாங்களான்னு சொல்லி கேட்க, அந்த பையனும் ஆமான்னு சொல்ல, உன் அப்பா எங்கே? என் அப்பா அங்கே இருக்காரு பாருங்கன்னு சொல்லி காட்டுறான். அவன் அப்பா தான் இவனை பூ விற்க சொல்லியிருப்பான் போல். சரி இந்தா இந்த பணத்தெல்லாம் நீ வச்சுக்கோ, அந்த எல்லா பூவையும் எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அந்த குட்டி குட்டி ரோசஸ் எல்லாம் இருக்குது, அவன் கையில் இருக்க எல்லாத்தையுமே அவன் வாங்கிட்டான். வாங்கிட்டு அதை எடுத்துட்டு பாருக்குள்ளேயே திரும்ப போய் அங்கே உள்ளே இருக்க எல்லாருக்குமே அந்த பூ எல்லாத்தையும் எடுத்து மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது மின்னுக்கு இவன் மேலே அப்படியே லைட்டாக ஒரு அஃபெக்ஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே சார் ரசிச்சுக்கிட்டே இருக்க எல்லா ஃப்ளவர்ஸையும் எல்லார்கிட்டையும் கொடுத்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டே இருக்கான் கியூ. கையில் ஒரே ஒரு பூ மட்டும் இருக்குது. தள்ளாடி தள்ளாடி சார் வந்துட்டே இருக்க அப்படியே அவனை ஃபாலோ பண்ணிட்டே அங்கே மின்னு வர கீழே விழுகிற மாதிரி போகிறான் கியூ. அவனை பிடிக்கலான்னு சொல்லி அப்படியே அங்கே போக அவனை ஒரு செகண்ட் பிடிக்க ரெண்டு பேரோட ஃபேஸு அப்படியே கண்ணும் கண்ணும் ஒரு செகண்ட் பார்த்துக்குது. எதிர்பார்க்கவே இல்லை மின்னு. ஐயோ என் மூஞ்சி அவன் பார்த்துட்டானேங்கிற மாதிரி கேப்பு போட்டு அப்படியே மறைக்க, ஏன் நில்லு நில்லு நில்லு, எங்கே போகிற, உனக்கு ஃப்ளவர் வேணுமா, வாங்கிட்டு போயிந்தா அப்படின்னு சொல்லி அப்படியே கியூ ஃப்ளவர் கொடுக்கலான்னு போக அதுக்குள்ளே ஜேம்ஸ் அங்கே வந்து இவன் மண்டையிலே ஒரு தட்டு தட்ட அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டான். வந்து புடுறா வாடா தூக்கிட்டு போகலாம் தூக்கிட்டு போகலான்னு ஜேம்ஸ் கூப்பிட வேக வேகமாக அப்படியே மின்னும் வரா. ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை அப்படியே ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. தூக்கி கட்டி போட்டு தலையெல்லாம் அப்படியே மறைச்சி ஒரு துணியை போட்டு மூஞ்சியை மறைச்சி வச்சுருக்காங்க.
அப்புறம் ஜேம்ஸ் சொல்கிறான், நான் போய் பணம் வாங்கிட்டு வந்துடுறேன், இவனை நீ பத்திரமா பார்த்துக்கோ, இவன் கிட்டலாம் நீ போகாத, இந்தா தேவைப்பட்டா இந்த கன்னை யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி அப்படியே மின் கையில் ஒரிஜினல் கன் இருக்குல்ல அந்த கன்னை கொடுக்குறான். அதை வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சிட்டே இருக்க, இந்தாடா தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கோ இந்தா அப்படின்னு சொல்லி அவன் கையில் கொடுக்க அவனும் பதட்டமாக சரி ஓகேன்னு சொல்லி வாங்கிட்டான். அதுக்குள்ளே இங்கே கியூ என்னை விடுங்கடா, என்னை விடு விடு விடுன்னு சொல்லி கத்திட்டே இருக்க, நீ பத்திரமா இரு, நான் வந்துடுறேன்னு ஜேம்ஸ் சொல்லிட்டு ஜேம்ஸ் அந்த பக்கம் போயிட்டான். இவன் கத்திக்கிட்டே இருக்கான். இவன் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அப்படியே அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். மின்னு கையில் அந்த ஒரிஜினல் கன்னை பிடிக்கும் போது அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும் போல். என்னை விடுங்கடா விடுங்கடான்னு சொல்லி இங்கே இவன் வேற கத்திக்கிட்டே இருக்கான். அவனை ஒரு செகண்ட் பார்த்துட்டு சரி ஓகேன்னு பேக்கெட்டில் கன்னை வச்சுட்டு அப்படியே உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அங்கே வெயிட் பண்ணிகிட்டே இருக்க, ஏய் வாடா இங்கே வாடான்னு சொல்லி அப்படியே லைட்டாக எந்திரிக்கலான்னு கியூ ட்ரை பண்ண அப்படியே அவன் மின்னு மேலே விழுக ரெண்டு பேரும் கீழே விழுக ஒரு செகண்ட் மின்னோட ஃபேஸை அப்படியே அவன் பார்த்துட்டே இருக்கான். நீ தானாடா அது, நான் உன் மூஞ்சியை பார்த்துட்டேன், இதுக்கப்புறம் நீ என்கிட்ட இருந்து ஒளியவே முடியாது, ஒழுங்காக என்னை விட்டுரு விட்டுருன்னு சொல்லி கத்திட்டே இருக்க. நான் விட மாட்டேன், நான் இப்போயே போலீஸ்க்கு போய் உன்னை சொல்லி கொடுத்துருவேன்டா, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லி கியூ கத்திட்டே இருக்க, எந்திரிச்சு உட்காருன்னு சொல்லி அவனை சேரோட தூக்கி உட்கார வைக்க, ஏன்டா என்னை கிட்னாப் பண்ணீங்க, என்னாச்சு, என்னை விடுங்கடா ப்ளீஸ்டா, விட்டுடா விட்டுடான்னு சொல்லி கியூ கத்திட்டே இருக்க. இதுக்கப்புறம் பேசினா அவ்வளோதாங்கிற மாதிரி கண் அப்படியே அவன் மூஞ்சிக்கு முன்னாடி நீட்ட அது வரைக்கும் கத்திட்டு இருந்த கியூ அப்படியே கொஞ்சம் சைலண்ட்டாக அவனை பார்த்துட்டே இருக்கான். இங்கே பாரு, பேசவே கூடாது, அமைதியாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்ல அப்படியே அமைதியாகவே நின்றுட்டு இருக்கான். இங்கே பாரு, இதுக்கப்புறம் நீ உயிரோடு இருக்கணும்னா நீ அமைதியாக இருந்தால் தான் நடக்குங்கிற மாதிரி அவனை மிரட்டிகிட்டே இருக்க. வேற வழி இல்லாமல் கியூ அமைதியாயிட்டான். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இப்படி கட்டி போட்டால் என்னடா பண்ண முடியும், எனக்கு தண்ணி வேணும், பசிக்குது, தாக அடிக்குது, எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறியடா, என்னடா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி மிரட்டிகிட்டே இருக்கான் கியூ. எனக்கு பசிக்குதுடா, தண்ணி வேணும்டா, தண்ணியாவது கொடு அப்படின்னு சொல்லி கியூ கத்திட்டே இருக்க, உனக்கு தண்ணி வேணும்னா நான் தரேன், முதல்ல அமைதியாக இரு, வாயை மூடு அப்படின்னு சொல்லி கத்திட்டு சரி ஓகேன்னு சொல்லி அங்கே போய் தண்ணி எடுக்க போகிறான். இந்த மாதிரி அமைதியாக இருந்தால் தான் தண்ணி கிடைக்கும், கத்திட்டே இருந்தால் கிடைக்காதுன்னு சொல்லி பாட்டில் இருக்க தண்ணியை ஓப்பன் பண்ணி இந்தான்னு சொல்லி கொடுக்க அவனு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தண்ணி அப்படியே குடிச்சிட்டான். தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே சரி ஓகேங்கிற மாதிரி அவன் கொஞ்சம் அமைதியாக இருக்க அந்த பக்கம் போய் உட்காந்து அவனை ஆப்போசிட்டில் பார்த்துட்டே இருக்கான் மின்னு. இங்கே பாரு, உனக்கு எவ்வளோ பணம் வேணும் எனக்கு தெரியும், நீ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கிட்னாப் பண்ண வந்திருக்கேன்னு எனக்கு உன்னை பார்த்தாலே புரியுது, நான் வேணா உனக்கு நிறைய பணம் தரேன்டா, அவங்க கொடுக்குறேன்னு சொன்னதை விட நிறைய பணம் தரேன், ஆனால் என்னை விட்டுரு சரியா அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, வாயை மூடிட்டு இருக்கியா, கொஞ்சம் தண்ணி கொடுன்னு சொல்ல சரி கொடுக்குறேன்னு சொல்லி பக்கத்தில் போய் தண்ணி கொடுக்க போகிறான். அவன் கன்னை வச்சிருந்ததை பார்த்துட்டு கன்னை எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான் கியூ. அதை கண்டுபிடிச்சவன்
கன் எடுத்து அவன் மூஞ்சிக்கு முன்னாடி நீட்டாக என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் கியூ அப்படியே சைலண்ட் ஆகிட்டான். நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், ஸோ உனக்கு இனிமேல் தண்ணியும் கிடையாது ஒன்றும் கிடையாதுங்கிற மாதிரி அவனை திட்டிகிட்டே இருக்கான் மின்னு. ஐயோ மாட்டிக்கிட்டமேங்கிற மாதிரி கியூ அப்படியே சைலண்ட்டாக இருக்கா. ஃபோன் அடிக்குது. ஃபோனில் ஜேம்ஸ் தான் பேசுகிறான். சொல்லு ஜேம்ஸ், பணம் வாங்கிட்டியா இல்லையா? நம்ம பிளான் சேஞ்ச் ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லி அவன் ஜேம்ஸ் சொல்ல, என்னது என்னாச்சு, அவனை இப்போவே கொலை பண்ண சொல்லிட்டாங்க, ஸோ நீ அவனை ஷூட் பண்ணிடு அப்படின்னு சொல்லி கேஷுவலாக ஜேம்ஸ் சொல்ல, அதை கேட்ட உடனே மின்னுக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. என்ன சொல்கிறேன்னு சொல்ல அதுக்குள்ளே கியூ என்ன என்னன்னு அவன் கத்திக்கிட்டே இருக்கான். என்ன சொல்கிற நீ?
பேமெண்ட்டை வந்து டபுளாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவனை இப்போயே கொலை பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ நீ சீக்கிரமாக கியூவை கொலை பண்ணிடு அப்படின்னு சொல்லி ஜேம்ஸ் அப்படியே சொல்லிகிட்டே இருக்க, அதை கேட்டவுடனே மறுபடியும் இவனுக்கு அப்படியே டென்ஷனாக இருக்குது. அதுக்குள்ளே இவன் இங்கே கத்திக்கிட்டே இருக்க, ஆனால் அது வந்துன்னு ஏதோ அப்புறம் ஹாஸ்பிட்டல் பில்லு, இங்கே அவன் பணம் கொடுத்த கடன் கொடுத்தவங்க அவங்க எல்லாமே பேசினது எல்லாமே திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல மின்னுக்கு. இவன் எப்படி கொலை பண்ணுறதுன்னு வேற யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்குள்ளே இவன் ஏதோ பேசுகிறாங்கிறது கியூக்கு புரியுது. கியூ ஒரு மாதிரி இவனை அப்படியே சைலண்ட்டாக பார்த்துட்டே இருக்க, கன் எடுத்துகிட்டு போய் கரெக்டாக அவன் பக்கத்தில் வைக்க, அதுக்குள்ளே கியூ கத்த ஆரம்பிச்சிட்டான். டேய் என்னடா பண்ணுற, வேணாண்டா வேணாம், என்ன பண்ணுற, வேணாம் வேணாம், என்ன ஷூட் பண்ணாத ஷூட் பண்ணாத அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கான். இவனும் ஷூட் பண்ணுற மாதிரி அப்படியே கண்ணை கிட்ட கொண்டு போக, என்னை விட்டுரு விட்டுரு விட்டுன்னு கியூ ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருக்க, ஹெல்ப்பு ஹெல்ப்புன்னு கத்துறான். ஷூட் பண்ணாத ஷூட் பண்ணாதன்னு சொல்லிட்டே இருக்க, திடீர்னு பார்த்தா கன் ஷூட் பண்ண அந்த சவுண்டு. ஆனால் இவனை யாரும் ஷூட்லாம் பண்ணல. அப்படியே அவன் வாயை மூடிட்டே அவனை பார்த்துக்கிட்டே நிற்கிறான் மின்னு. ஆக்சுவலி இதை எதிர்பார்க்கவே இல்லை கியூ கூட. கியூக்கே ஒரு வழியாக ஷாக்காக இருக்குது, என்னடா நடக்குதுன்னு புரியாமல் மின்னை பார்த்துட்டே இருக்க இந்த ஃபர்ஸ்ட் எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இவன் ஷூட் பண்ணாமே ஷூட் பண்ணிட்டேன் அப்படின்னு போய் சொல்லிட்டான் போல். இதுக்கப்புறம் நடக்க போகிறது ஒரு க்யூட்டான லவ்லி மூமெண்ட். எபிசோட் 2வே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போல். ப்ரமோவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.